ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயனார் துணை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நடேசன் சோழனையும் நிலாவையும் ஒரே ரூமில் தூங்க சொல்வார் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. பயங்கர ட்விஸ்ட்டை க்ரியேட் பண்ணிட்டார் அவர். இப்போது சோழன் வந்து நடேசன் அப்படி சொல்லும் போதே நடத்து நடத்து அப்படின்னு உள்ளுக்குள்ளே பயங்கர சந்தோஷம் அவருக்கு. உள்ளே வந்து அவர் சும்மா ரெண்டு டைம் சொல்லவும் உள்ளே போயிடுறாரு. டேய் அப்படின்றாரு சேரன். உடனே அவனை ஏன்டா நீ அதட்டுற அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சேரனையும் திட்டுறாரு. அதுக்கப்புறம் சோழன் உள்ளே போயிடுறாங்க. ஏமா நீங்கள் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டிங்க தானே, ஒன்றா தானே தூங்கணும், எதுக்கு அவனை அவன் வெளியவும் நீ உள்ளவும் தூங்கணும்? நாங்கள்லாம் அவ்வளோ மோசமானவங்க கிடையாதுமா. சேரனுக்கு கல்யாணம் நடக்கும்போது நடக்கட்டும், அதுக்காகலாம் நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டாம், போடா உள்ள அப்படின்னு உள்ளே தள்ளி விட்டுட்டு கதவை சாத்த சொல்லிடுறாங்க. இப்போது நிலா வந்து பயங்கர கோவத்தில் இருக்காங்க. சீக்கிரமாகவே இந்த வீட்டில் குழந்தை சத்தம் கேட்கணும், நீங்கள் மூணு பேரும் அமைதியாக படுங்க, இல்லாட்டினா உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் அந்த ரூம் இருக்குல்ல அங்கே போய் படுங்க, எதுக்கு ரூம் எதிரில் படுத்துட்டு இருக்கீங்க, போங்க அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் பயங்கரமாக அதிகாரம் பண்ணுறாங்க. பரவாயில்லையே இந்த இடத்துல அப்பா அப்பாவா நடந்துக்கிட்டாரு அப்படின்னு சோழன் உள்ளுக்குள்ள நினைக்கிறாங்க. திடீர்னு இவருக்கு பொறுப்பு வந்துடும் அப்படின்னு சேரன் நினச்சிக்கிட்டு இருக்காரு. பல்லவனுக்கும் பாண்டியனுக்கும் கொஞ்சம் வெக்கம் வேற. சரி நடுங்க அந்த ரூம்ல படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் சொல்றாரு. அப்போ அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, இங்கேயே படுங்க அப்படின்னு சொல்லி படுக்க சொல்றாங்க. டேய் உள்ள போய் படு அப்படின்னு நடேசன் கத்தவும் சரின்ட்டு இவங்க மூணு பேரும் உள்ள போய் படுத்துக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நிலாவும் சோழனும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு அமைதியாக நிற்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் பயப்படுற மாதிரிலாம் எதுவும் நடக்காது. அவர் சொல்வார், வெளி உள்ள என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கு தெரியவா போகுது, நீங்கள் பெட்டில் படுத்துக்கோங்க, நான் இங்கே ஓரமாக படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே நிலா வந்து ஒரு மாதிரி நர்வஸ் ஆகுறாங்க. எனக்கு புரியுது உங்களுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது அப்படி தானே, இருங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லி அவங்க படுத்துக்கிட்டு இருக்கிற அந்த இடத்துல சின்னதாக ஒரு ஸ்க்ரீன் மாதிரி கட்டி விடுறாங்க. இப்போ உங்களுக்கு சேஃப் தானே, அது ஒரு ரூமு இது ஒரு ரூமு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு நிலா இருந்துட்டு தேங்க்ஸுங்க அப்படின்னு சொல்லிட்டு, எதுக்கு thanks அப்படின்றாங்க. இல்லை என்னோடய ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கிட்டு எனக்காக ஸ்பேஸ் கொடுத்தீங்களா அதுக்காக அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்டார்டிங்லேருந்தே நான் அதை தாங்க பண்ணுறேன், நீங்கள் தான் வந்து என்ன தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, நான் ஏதோ பொய் சொல்லி உங்களை ஏமாற்றிட்டேங்கிற மாதிரி என்னை ஒரு குற்றவாளி மாதிரி பார்க்குறீங்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நிலா இருந்துட்டு போதும் போதும், இது ஒரு விஷயத்தினால நீங்கள் பண்ணின எல்லா தப்பையும் சரி பண்ணிடணும்னு நினைக்காதீங்க, அதெல்லாம் முடியவே முடியாது, நீங்கள் பண்ணினது தப்பு தான், என்கிட்ட நீங்கள் பொய் சொல்லியிருக்க கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க மேடம், நான் சொன்னது எல்லாமே பொய் தான், நான் பண்ணினது எல்லாமே தப்பு தான், சரி நீங்கள் எந்த பொய்யுமே சொன்னதில்லை லைஃப்பில், அதெல்லாம் நான் எனக்கும் தெரியும், நீங்கள் போய் தூங்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீ சோழன் வந்து சிரிச்சுக்கிட்டே அந்த பக்கமாக திரும்பி படுத்துடுறாரு. இப்போ நிலாவுக்கு தான் தூக்கமே வரல, ஒரு மாதிரியாக இருக்குது, அவங்க பாட்டுக்கு இருக்காங்க உட்காந்துக்கிட்டு, எப்போ தூங்குனாங்கன்னே தெரியல, அப்படியே சாஞ்சு தூங்குறாங்க. சின்ன சவுண்ட் கேட்டால் கூட திடீர்னு முழிப்பு வந்துடுது, அதே மாதிரி இருக்குது. விடிய காலையில் சோழன் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. நிலா எந்திரிச்சு வெளியே போகிறாங்க. அப்போ போகும்போது நல்லா தூங்குறியா நீ, என் வாழ்க்கை இந்த மாதிரி ஆனதுக்கு காரணமே நீ தாண்டா அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு அங்கே தண்ணி அவங்க குடிக்க வச்சிருந்த தண்ணியை எடுத்து சோழன் மேலே ஊற்றுறாங்க.
டக்குன்னு எந்திரிச்சிடுறாரு. அப்போது ஏங்க ஏன் எழுப்பி இருந்தால் எழுந்திருக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லி, ஆமாம் நீங்கள் ஒன்றாம் கிளாஸ் பையன் பாருங்கள், உங்களை எழுப்பி பாராட்டி சீராட்டி குளிக்க வச்சு சோறு ஊட்டி ஸ்கூலுக்கு அனுப்பணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ இது கூட நல்லா இருக்கே அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா இருக்குதா அப்படின்ட்டு மறுபடியும் எதையோ தேடுறாங்க அடிக்கிறதுக்கு. போதுங்க போதுங்க இன்னைக்கு இது போதும் ஆ அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு உட்காடுறாங்க. மறுபடியும் படுக்க மாட்டாங்களே அப்படின்றாங்க. படுக்க மாட்டேங்க, நீங்கள் போங்க, நீங்கள் போய் குளிச்சுட்டு வாங்க, அதுக்கப்புறமா நான் குளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியும், எங்கள் வீட்டில் நல்லாவே சொல்லி கொடுத்து வளர்த்துருக்காங்க, நீங்கள் தான் எதையுமே கற்றுக்காம இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க பண்ணுறது, நீங்கள் அம்மாவோட வளர்ப்பு, நான் அண்ணனோட வளர்ப்பு, ரொம்ப செல்லம். சரி நான் ஏதோ வளர்ந்துட்டேன், இனிமேல் எல்லாத்தையும் மாற்றிக்கிறேங்க உங்களுக்காக அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ நீங்கள் எதுக்கு எனக்காக மாற்றிக்கணும் அப்படின்றாங்க நிலா. சரிங்க இப்போ நீங்கள் என்னை எழுப்புனீங்கல்ல அந்த அக்கறையை தான் சொல்கிறேன் போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. விளக்கம் சொல்லியே போதும் போதும் ஆயிரம் போல இருக்கே அப்படின்னு சோழன் போ சலிச்சுக்கிறாரு. இப்போ நிலா வெளியே போகும்போது நம்ம சேரன் ஒரு மாதிரி முழிக்கிறாரு. நிலாவுக்கு ஒரு மாதிரியாகவும் இருக்குது. அப்போ போய் பேசலான்னு சொல்லிட்டு பேசும்போது குளிச்சுட்டு வந்துடுறேனே அப்படின்ட்டு போய் குளிச்சுட்டு வராங்க. சாரிப்பா அப்படின்ட்டு. நீங்கள் எதுக்கு நான் சாரி கேட்குறீங்க அப்படின்றாங்க. இல்லை அப்பா இந்த மாதிரி நடந்து பாருன்னு நான் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் பண்ணுறது எல்லாமே வித்தியாசமாக தானே இருக்குது. அவரை பொறுத்த வரைக்கும் இது நிஜ கல்யாணம், புருஷன் பொண்டாட்டி ஒரே ரூமில் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் ஓகே தான், ஆனால் எனக்கு தானே ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் எதுவும் பேசல உங்ககிட்ட, உன்னை தொந்தரவு பண்ணிட்டானா, தூங்க விடாம இது ஏதாவது பேசினானா அப்படின்றாங்க. இல்லை இல்லை அவர் பாட்டுக்கு தூங்கிட்டாரு அப்படின்னு. எந்திரிச்சிட்டானா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ தான் தண்ணியை ஊற்றி எழுப்பிட்டு வந்தேன் அப்படின்னு சிரிக்கிறாங்க. நீ எப்போவுமே இப்படி சிரிச்சிட்டே இருமா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ சிரிச்சிட்டு இருந்தால் தான் இந்த வீடே நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நம்ம நிலாவுக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. சோழன் கூட பேசிட்டு காரில் போயிட்டு இருக்கும்போது, எங்க சிரிங்கங்க, சிரிச்சாதானங்க நீங்கள் அழகாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த விஷயம் உடனே ஞாபகத்துக்கு வருது நிலாவுக்கு. இப்போ எதுக்கு நம்ம அதை யோசிக்கிறோம், நம்ம மைண்ட் எது எதுக்கு அதெல்லாம் யோசிக்குது அப்படின்ற மாதிரி அவங்களவே கண்ட்ரோல் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சமைச்சிட்டு இருக்காங்க. நானும் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்ட்டு. மற்ற ரெண்டு தம்பிங்க எங்கன்ட்டு, அவங்க ஹாலில் படுத்துட்டு இருந்தா நீங்கள் வரு நீ வருவேன்னு பயந்துட்டு எந்திரிச்சிருப்பாங்க, உள்ளே தூங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் உள்ளே தூங்குறீங்க, புழுக்கமா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அப்பா தான் உள்ளே போய் தூங்குங்கடா, ரூம் எதிரில் எதுக்கு படுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி திட்டினாரு, உள்ளே போய் படுத்தாச்சு அப்படின்னு. ஐயோ இவர் வேற ஏன் இப்படி பண்ணுறாரு சின்ன பசங்க கிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களா சின்ன பசங்க, கல்யாண வயசு ஆயிடுச்சுப்பா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் போய் எழுப்பி விடுப்பா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அவங்களும் ஏடா கூடமாக படுத்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு ஓடி வந்துடுறாங்க வெளியே நிலா. அதுக்கப்புறம் அண்ணி அண்ணி சாரி அண்ணி, நீங்கள் வருவீங்கன்னு தெரியாது அப்படின்னு பல்லவனும் எந்திரிச்சு வராங்க. இப்போ எல்லாரும் ஜாலியாக டீ காஃபி குடிக்கிறது, அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒருத்தர் பேப்பர் பார்க்குறது, ஒருத்தர் ஃபோன் பார்க்குறதுன்னு ஜாலியாக போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போயிடுறாங்க. நீ காலேஜ் போகலையாடா அப்படின்னு நிலா வந்து பல்லவன்கிட்ட கேட்க, இன்னைக்கு ஸ்டடி லீவ் அண்ணி, நாளைக்கு தான் காலேஜ், நாளைக்கு தான் ஃபஸ்ட்டு எக்ஸாமே எழுத போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேடா, நீ எக்ஸாம் எழுதுறதுக்கு நான் உங்ககிட்ட உனக்கு கொடுக்கறதுக்காக ஒரு கிஃப்ட் வாங்கி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே கொடுங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா நல்ல சூப்பரான ஒரு குவாலிட்டியில் பென் வாங்கியிருக்காங்க, அதுதான் கொடுக்குறாங்க. இது எப்போ வாங்கி வச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆக்சுவலாக இது நான் எக்ஸாம் எழுதுகிற பென், எனக்கு ரொம்ப சென்டிமெண்ட்டு, அதனால தான் வீட்டிலேருந்து வரும்போது இதையும் சேர்த்து எடுத்துகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. Thanks அண்ணி, உங்கள் சென்டிமெண்ட்டான விஷயத்தை எனக்காக ஷேர் பண்ணுறீங்க அப்படின்னு.
இது ஷேர் பண்ணுறேன்லாம் நீ எடுத்துக்க கூடாது, எழுதி முடிச்சுட்டு பென் எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட கொடுத்துடணும், நீ எழுது, நீயும் கோல்டு மெடலிஸ்ட் ஆகிடுவ அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ போங்க நீ பாஸ் பண்ணால் போதும்னு இருக்குது அப்படின்றாங்க. டேய் கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறேன், நல்ல மார்க் வாங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணே நான் சும்மா சொன்னேனே பாரு, நீ பெருமைப்படுற அளவுக்கு நான் மார்க் எடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னால் நம்பவே முடியல, உன்னை அன்னைக்கு வந்து உன் பிரின்சிபல் என்கிட்ட பேசின போதே தெரிஞ்சது, அம்மா வளர்ப்பாக இருந்தால் பரவாயில்ல, அண்ணனோட வளர்ப்பு, அதனால தான் இப்படி பொறுப்பு இல்லாமல் இருக்குன்னு திட்டினாரு. அப்படி ஒரு பேரை மட்டும் திரும்ப எனக்கு வாங்கி கொடுத்துறாதரா அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அவங்கவுங்க பாட்டுக்கு வேலைக்கு கிளம்பி போயாச்சு. போனதுக்கப்புறம் நம்ம பல்லவன் வந்து நிலா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன் அண்ணி எப்படி நீங்கள் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணீங்க, எங்கள் அண்ணனை எப்படி உங்களுக்கு பிடிச்சது, நீங்கள் எவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கீங்க, ஆனால் எங்கள் அண்ணனெல்லாம் ரொம்ப ரக்கட் தெரியுமா, அவனெல்லாம் யா அது எங்கள் அண்ணனெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குது, நீங்கள் பிடிச்சதா லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணீங்கன்னா என்னால் நம்பவே முடியல அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. எப்படியும் நீ நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த வீடு வீடாகவே இருக்குது அப்படின்லாம் மறுபடியும் பழைய விஷயங்களெல்லாம் யோசித்து ரொம்ப சென்டிமெண்ட்டாக எமோஷ்னலாக பேசிக்கிட்டு இருக்காரு. அவங்க அம்மாவை நினச்சி வருத்தப்படுறாரு. அம்மா இடத்துல நிலாவை பார்க்குறாரு அப்படிங்கிறதும் நிலாவுக்கு நல்லாவே புரியுது. இப்படிப்பட்ட பையனை நம்ம ஏமாற்றக்கூடாது, இதுக்கு மேலேயும் நம்ம இவனை ஏமாற்றிக்கிட்டு இருந்தோம்னா நல்லா இல்லை, நாளை பின்ன நம்ம இங்கேருந்து கிளம்பி போனோம்னா இவன் ஏதாவது தப்பான முடிவு எடுக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிலா யோசிக்கிறாங்க. இப்போ வீட்டில் யாரும் இல்லை, பேசாமல் இவன்கிட்ட உண்மையை சொல்லிடுவோம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பல்லவா நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு. என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்றாங்க. நீ ஒன்றும் சின்ன பையன் கிடையாது, இந்த விஷயம்லாம் சொன்னால் உனக்கு புரியும், நீ நல்லா மெச்சூர்டாக தான் இருக்க மற்ற மூணு பேரை விட. உங்கள் பெரிய அண்ணனாச்சும் கொஞ்சம் வெகுளியாக இருக்காரு, சோழன் சொல்லவே வேண்டாம் பயங்கர ஸ்மார்ட்டு, அதே மாதிரி பாண்டியன் பேசவே மாட்டான், ஆனால் நீ வந்து அப்படி இல்லை, எனக்கு தெரிஞ்சு நீ தான் ரொம்ப மெச்சூர்டாக ஃபீல் பண்ணுறேன்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன், அதனால நான் உங்ககிட்ட இதை சொல்கிறேன்டா அப்படின்றாங்க. ஃபஸ்ட்டு விஷயத்த சொல்லுங்க அண்ணி, என்னை புகழ்ந்தது போதும் அப்படின்ட்டு. ஆ புகழ்ந்தாங்களா அப்படின்ட்டு. சரி ஆனால் இதை எப்படி சொல்கிறது, எங்கே ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு தான் தெரியல அப்படின்றாங்க. அண்ணி வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு பட்டுன்னு சொல்லுங்கள், என்ன மாதிரி பேசுங்க அப்படின்றாங்க. அப்புறம் நான் உங்கள் அண்ணனை லவ்வே பண்ணலடா அப்படின்றாங்க. என்ன நீ சொல்கிறீங்க, சும்மா விளையாடாதீங்க, நான் கேட்டதுக்கு சொல்கிறீங்களா அப்படின்ட்டு. இல்லைடா நிஜமாவே தான் சொல்கிறேன், நான் உங்கள் அண்ணனை லவ் பண்ணியெல்லாம் கல்யாணம் பண்ணலை. காரணம் இந்த இந்த கல்யாணம் நடந்ததுக்கான காரணமே வந்து எனக்கு பார்த்த மாப்பிள்ளை பிடிக்கலங்கிறது ஒன்று, நான் படிக்கணும் வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டேன், அதுக்கு அவங்க யாருமே ஒத்துழைக்கல அப்படிங்கிறதுனால தான் நான் வீட்டை விட்டு வெளியே வந்தேன். வரும்போது போலீஸ் ஸ்டேஷன் எதார்ச்சியாக போனோம், அவங்க அப்படி இப்படின்னு பேசி கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. கல்யாணம் நடக்கலைன்னா எங்கள் அப்பா கூட தான் போக வேண்டியிருக்கும், இல்லாட்டினா சோழன் கூட போகணும்னு நினச்சா கல்யாணம் பண்ணணும்னு சொன்னாங்க. சோழன் கூட வந்தால் தான் நான் படிக்கிறது, நான் என்னோட லட்சியம் நிறைவேறுங்கிறதுனால நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். இப்படி தான் இந்த கல்யாணம் நடந்துச்சு. இங்கே வந்ததுக்கப்புறம் உண்மையை சொல்லலாம்னு நினச்சா சேரன் அண்ணன்கிட்ட சொல்லிட்டேன், ஆனால் அவர் ஊரையே கூட்டி வச்சுட்டோம், நாங்கள் உண்மை கல்யாணம்னு நினச்சி அப்படின்னு புலம்புனாரு. வேறு வழி இல்லாமல் தான் நான் அன்னைக்கு ரிசப்ஷனில் மாப்பிள்ளை பக்கத்தில் நிற்கிற பொண்ணாக வந்து நின்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நடந்தது எல்லாமே தான் உனக்கே தெரியுமே அப்படின்ட்டு.
அப்போது நம்ம பல்லவன் இருந்துட்டு, அண்ணி விளையாடுறீங்களா இல்லை உண்மையாகவே இதுதான் நடந்துச்சா, பொய்ன்னு மட்டும் சொல்லிடுங்க அண்ணி, உண்மைன்னு சொல்லிடாதீங்க இதை அப்படின்றாங்க. நான் சொன்னது தாண்டா உண்மை, என்னால் உன்னை ஏமாற்ற முடியல, இதுக்கு மேலேயும் நான் உன்னை ஏமாற்றி நிறையா சந்தோஷம் பாசத்தை எல்லாத்தையும் கொடுத்துட்டு திடீர்னு ஒரு நாள் எப்படி நான் கிளம்பி போயிடுவேன்ல, அப்போ உனக்கு வலிக்கும், அதனால தான் நான் இப்போவே சொல்கிறேன், நேற்று நீ நிறைய அழுதுட்டு இருந்த, நான் வந்துட்டேன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நீ சிரிச்ச அப்படின்லாம் சொல்கிறாங்க. இந்த ஃபீலிங் வந்து உனக்கு வேண்டாம், நீ வந்து இதை கேஷுவலாக தான் எடுத்துக்கணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே பல்லவனுக்கு இன்னும் அதிர்ச்சி ஆகுது. நிலா பேச முயற்சி பண்ணுறாங்க, ஆனால் பல்லவன் பேசவே விட மாட்றாங்க. பேசாதீங்க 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 அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு எல்லாரும் வீட்டுக்கு வரட்டும், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்றாரு. டேய் நான் நீ புரிஞ்சுக்குவேங்கிறதுக்காக உண்மையை சொன்னால் நீ என்னடா இதை பிரச்சனை பண்ணுற, நான் தயவு செஞ்சு எதுவும் பேசாதடா யார்கிட்டயும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. பேசாதீங்க, இதை என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், தயவு செஞ்சு நீங்கள் உங்கள் முடிவில் ஸ்ட்ராங்காகவே இருந்துக்கோங்க, எதுவாக இருந்தாலும் நான் என் அண்ணனுங்க கிட்ட பேசிக்கிறேன், உங்ககிட்ட பேச வேண்டிய விஷயம் எதுவுமே இல்லை. ஒருத்தவங்க ஒரு குடும்பத்தவே இந்த மாதிரி பொய் சொல்லி ஏமாற்றுவாங்களா? எங்கள் அண்ணன் ஏதோ உங்ககிட்ட பொய் சொல்லிட்டாங்கன்னு சொல்லி நீங்கள் அவ்வளோ கோவப்பட்டீங்களே, இப்போ நீங்கள் சொன்ன பொய் அவங்க சொன்ன பொய்க்கு ஒத்துழைச்சதுனால எங்கள் ஒட்டுமொத்த குடும்பத்தையும் ஏமாற்றிக்கிட்டு இருக்கீங்க. அவங்களெல்லாம் விடுங்க, நான் உங்க கூட எவ்வளோ க்ளோஸாக இருந்தேன், ஃபஸ்ட்டே என்கிட்ட சொல்லியிருந்துருக்கலாம்ல, நான் உன் அண்ணி இல்லைடா அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா நான் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணியிருந்திருப்பேன்ல, என் நான் எப்படி அண்ணி உங்களை மறப்பேன் அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. ஓ நான் உங்களை அண்ணின்னு கூப்பிடக்கூடாதுல்ல அப்படின்றாங்க. நிலாவுக்கு ரொம்ப ஃபீல் ஆகுது. அது மட்டும் இல்லை, பயங்கரமான ஒரு முடிவு எடுக்கிறாரு நம்ம பல்லவன். அது ரொம்ப ரொம்ப விபரீதமான முடிவு அப்படின்னு கூட சொல்லலாம். பட் நிலா வந்து இந்த விஷயத்தை எப்படி ஃபேஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.